கதை நேரம்.
பார்த்திபன் கனவு போன கதையோட தொடர்ச்சி. திருப்பணி ஆரம்பம். சக்கரவர்த்தியும் குந்தவியும் முதல்ல கோயிலுக்குள்ள போய் அம்பிகைய தரிசிச்சுட்டு வந்தாங்க. பந்தலுக்கு நடுவுல அமைச்சிருந்த சிம்மாசனங்கள்ல சக்கரவர்த்தியும் குந்தவி தேவியும் வந்து உட்கார்ந்ததுக்கு அப்புறம் மந்திரி மண்டலத்தாரும் மத்தவங்களும் அவங்களோட ஆசனங்கள்ல உக்காந்தாங்க. கோயில் குருக்கள்மார் தொடர்ந்து வந்து சக்கரவர்த்திக்கும் மத்தவங்களுக்கும் விபூதி குங்குமம் பிரசாதங்களை கொடுத்து மலர் மாலைகள் சூட்டி மரியாதை செஞ்சாங்க. அப்போ மங்கள வாத்தியங்கள் முழக்கத்துக்கிடையே சக்கரவர்த்தி தம் திருக்கரத்தால ஆச்சாரிய ஸ்தபதியோட தலையில பட்டு பரிவட்டம் கட்டினாரு. அப்புறம் உயர்ந்த பட்டு வஸ்திரங்களும் 100 பொன் கழஞ்சுகளும் வச்சிருந்த தாம்பூல தட்டையும் அவர்கிட்ட கொடுத்தாரு. அத ஆச்சாரிய ஸ்தபதி வாங்கி கண்கள்ல ஒத்திக்கிட்டாரு. அதே விதம் அங்க வந்திருந்த நூத்துக்கணக்கான சிற்பிகளுக்கும் மந்திரி மண்டலத்தார்களும் மத்த அதிகாரிகளும் தலையில பரிவட்டம் கட்டி பட்டு வஸ்திரங்களையும் பொன் கழஞ்சுகளையும் பரிசாக கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா மந்திரி மண்டலத்தாரோட தலைவரான விஷ்ணு சர்மர் எழுந்து சபையோரை பார்த்து பேசினாரு. பல்லவ ராஜ்ய வம்சத்துல தோன்றின பெயர் பெற்ற மன்னர்களோட வீர தீர பராக்கிரமங்களை அவர் வர்ணிச்சாரு. அவர்கள கடைசி மன்னரான மகேந்திரவர்மரோட அற்புத குணாதிசயங்களை புகழ்ந்தாரு. அவரோட அருந்தவ புதல்வரான மாமல்ல சக்கரவர்த்தி பட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பல்லவ சாம்ராஜ்யத்தோட புகழ் கடல்களுக்கு அப்பாலும் பரவி இருக்கு அப்படின்னும், அதுக்கு உதாரணமாக அந்த சபையிலேயே ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னும், செண்பகத்தீவிலிருந்து வந்திருக்கிற பிரதிநிதிகள் அவங்களோட தீவை பல்லவ சாம்ராஜ்யத்திலேயே சேர்த்துக்கிட்டு பரிபாலிக்கும்படி சக்கரவர்த்திய வேண்டிக்க போறாங்க அப்படின்னும் விஷ்ணு சர்மர் சொன்னாரு. அப்படி அவர் சொன்னதும் அந்த சபையில இருந்த எல்லாரும் அவங்களோட குதூகலத்தையும் பலவித கோஷங்களால வெளியிட்டாங்க. திரும்பவும் இந்த அமைச்சர் தலைவர் சொன்னதாவது, மகாஜனங்களே, காஞ்சியும் மாமல்லபுரமும் பல்லவ சாம்ராஜ்யத்தோட ரெண்டு கண்கள் மாதிரி. சாம்ராஜ்யத்துக்கு தலைநகரான காஞ்சி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு துறைமுகப்பட்டினமான மாமல்லபுரம் நெடு நாட்களாக முக்கியமாக இருந்து வந்துச்சு.
ஆனா காலஞ்சென்ற மகேந்திர சக்கரவர்த்தி இங்க சிற்ப திருப்பணிகளை ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் காஞ்சியோட பெருமை கொஞ்சம் குறைஞ்சு மாமல்லபுரத்தோட புகழ் ஓங்கிடுச்சு. 8 வருஷங்களுக்கு முன்னாடி நம்ம சக்கரவர்த்தி வடதேசத்துக்கு படையெடுத்து போனம்போது இங்க நடந்து வந்த சிற்ப திருப்பணிய நிறுத்த வேண்டிய கட்டாயமாயிடுச்சு. பாதகனான புலிகேசிய கொன்னு வாதாபிய தீக்கிரையாக்கிட்டு திரும்பி வந்ததுக்கு அப்புறம் சில காலம் தேசத்துல பஞ்ச பணிகளை நீக்கிற முக்கியமான பிரயத்தனங்கள்லையும் உள்நாட்டுல இருந்த சிறு பகைகளை அழிக்கிற முயற்சியில சக்கரவர்த்தி ஈடுபட்டிருந்தார் அப்படிங்கறதும் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பராசக்தியோட அருளாலையும் பல்லவ குலத்தின் பரம்பரையான தர்ம பலத்தாலையும் சக்கரவர்த்தி ஈடுபட்டிருந்த அந்த காரியங்கள் எல்லாம் நல்லபடியாக நிறைவேறிச்சு. சக்கரவர்த்தியோட திருப்பெயரை பூண்ட இந்த பட்டணத்துல சிற்ப பணிகள் இன்னைக்கு மறுபடியும் ஆரம்பமாக போகுது. இனிமேல் சக்கரவர்த்தியும் இந்த நகரத்துக்கு அடிக்கடி விஜயம் செஞ்சு திருப்பணி வேலைகளை மேற்பார்வை செய்யறதாக கிருபை கூர்ந்து வாக்களிச்சிருக்காரு அப்படின்னு இந்த அமைச்சர் தலைவர் சொல்லி சபையோர ஆனந்த கடல்ல ஆழ்த்தினதுக்கு அப்புறம் செண்பகத்தீவோட தூதர்கள் சக்கரவர்த்தி பக்கத்துல கூட்டிட்டு வரப்பட்டாங்க. அவங்களோட தலைவர் பேசினது தமிழ் மொழியே அப்படின்னாலும் அது கொஞ்சம் விசித்திரமான தமிழாக இருந்தபடியால சபையோர்களுக்கு அது புன்னகை ஏற்படுத்திச்சு. அந்த தூதர் தலைவன் சொன்ன விஷயத்தோட சாராம்சம் இதோ இதுதான். செண்பகத்தீவின் வாசிகள் சுமார் 500 ஆண்டுகளுக்கு முன்னாடி கரிகால் சோழரோட காலத்துல சோழ நாட்டிலிருந்து அங்க போய் குடியேறின தமிழர்களின் சந்ததிகள் தான். அந்த தீவை ஆண்டுட்டு வந்த ராஜ வம்சம் சந்ததி இல்லாம சில வருஷங்களுக்கு முன்னாடி நசிஞ்சு போச்சு. அதனால செண்பகத்தீவு தற்சமயம் ராஜா இல்லாத ராஜ்யமாக இருந்துட்டு வருது. இத தெரிஞ்சதும் பக்கத்து தேசங்கள்ல இருக்கிற மக்கள், குறிப்பாக தட்டை மூக்கு மக்கள் அடிக்கடி செண்பகத்தீவுக்கு வந்து இறங்கி கொள்ளையிட்டும் இன்னும் பலவித உபத்திரவங்களை விளைவிச்சிட்டும் போயிட்டு இருக்காங்க. இதையெல்லாம் உத்தேசிச்சு செண்பகத்தீவோட ஜனங்கள் மகா சபையை கூட்டி ஒரே மனசாக இந்த முடிவுக்கு வந்திருக்கோம். அதாவது தற்சமயம் தாய்நாட்டுல பிரசித்தி பெற்ற சக்கரவர்த்தியாக விளங்குற நரசிம்ம பல்லவேந்திரருக்கு தூது அனுப்பி செண்பகத்தீவை பல்லவ சாம்ராஜ்யத்துல சேர்த்துக்கிட்டு சக்கரவர்த்தியோட சார்பாக தீவ ஆட்சி புரியறதுக்கு ராஜ வம்சத்தை சேர்ந்த வீர புருஷர் ஒருத்தரை அனுப்பவும் பிரார்த்திக்கிறோம் அப்படின்னு சொன்னாரு.
இதையெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் சக்கரவர்த்தியோ இந்த தூதர்களோட பிரார்த்தனைக்கு உடனே எந்த ஒரு பதிலையும் சொல்லல. கொஞ்ச நாள் யோசிச்சதுக்கு அப்புறம் தான் பதில் சொல்லணும் அப்படின்னும், அது வரைக்கும் அந்த தூதர்களை பல்லவ சாம்ராஜ்யத்துல இருக்கிற காஞ்சி அப்புறம் மற்ற நகரங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கும்படியும் ஒரு வாரத்துக்குள்ள அவங்களுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்பினாரு. இதுக்கப்புறமா நரசிம்மவர்மரும் குந்தவி தேவியும் மந்திரிகளும் ஸ்தபதிகளும் பின்தொடர்ந்து வர துர்கா தேவியோட கோவிலுக்கு மறுபடியும் வந்தாங்க. அந்த கோவிலோட வெளி மண்டபத்துல இருந்த ரெண்டு பக்கத்து சுவர்களும் வெறுமையாக இருந்துச்சு. சக்கரவர்த்தி ஒரு சுவருக்கு பக்கத்துல வந்து குந்தவி தேவியோட கையில இருந்த காவி கட்டிய வாங்கி அந்த சுவர்ல சித்திரம் வரைய ஆரம்பிச்சிட்டாரு. பக்கத்துல இருந்தவங்க கண் கொட்டாம பாத்துக்கிட்டு நிக்கும் போதே ரொம்ப சீக்கிரத்திலேயே சிம்ம வாகனத்து மேல போர்க்கோலத்தோட உக்காந்துருக்கிற துர்கை தேவியோட திருவுருவம் அந்த சுவர்ல சாட்சாத்காரமாக தோன்றுச்சு. இத பார்த்த குந்தவி தேவியோ பயம் தொனிச்ச குரல்ல, அப்பா, தேவியோட உக்கிரம் தாங்க முடியல, யாரோட அம்பிகை சண்டையிடுறாளோ அந்த அசுரனோட உருவத்தையும் வரைஞ்சிடுங்கப்பா அப்படின்னு சொன்னா. உடனே சக்கரவர்த்தி தேவிக்கு எதிரில் கையில கதாயுதம் தரிச்ச மகிஷாசுரனோட உருவத்தையும் வரைஞ்சாரு. இப்பதான் பயம் இல்லாம பார்க்க முடியுதுப்பா அப்படின்னா குந்தவி. அப்புறம் சக்கரவர்த்தியோ அங்க பக்கத்துல நின்ன ஆச்சாரிய ஸ்தபதிய பார்த்து, ஸ்தபதியாரே, இந்த விஜயதசமி தினத்துல அம்பிகை மகிஷாசுரனை வதம் செஞ்சா, நம்ம திருப்பணிய அந்த காட்சியோடவே ஆரம்பிச்சு வைக்கலாம் தானே அப்படின்னு கேட்டாரு. ஆச்சாரிய ஸ்தபதியும் வணக்கத்தோட ஆமோதிச்சு தன் கையில இருந்த கல்லுளிய சக்கரவர்த்தி கிட்ட நீட்டினாரு. சக்கரவர்த்தி அதை வாங்கிக்கிட்டு தான் வரைஞ்ச அந்த சித்திரத்துக்கு மேல கல்லுளியால ஒரு சில முறை பொழிந்தாரு. அதுக்கப்புறம் கல்லுளிய ஸ்தபதி கிட்டயே கொடுத்தாரு. ஸ்தபதியாரோ அத பக்தியோட வாங்கிக்கிட்டு அம்பிகைக்கும் சக்கரவர்த்திக்கும் வணக்கம் செலுத்திட்டு சிற்ப வேலைகளை ஆரம்பிச்சாரு. அன்னிலிருந்து பல வருஷ காலம் மாமல்லபுரத்துல ஆயிரக்கணக்கான கல்லுளிகளோட சத்தம் இடைவிடாமல் கேட்டுக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு அடுத்த கதையில கேட்கலாம், சரியா? அவ்வளோதான்.